Lanka4 ஊடக நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசியினருக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொண்டு வந்திருக்கிறது என்பதை விரிவாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினத்தில் ராசி பட்டியலின்படி இறுதி ராசியாக திகழக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு எவ்வாறான பலன்கள் அமைய பெற்றிருக்கிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது தோன்றி மறையும். வேகத்தை விட விவேகம் பல்வேறு வகைகளில் உங்களை முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். புதிய சிந்தனைகள் மற்றும் புதுமையான திட்டங்கள் மூலம் திறமைகளை வெளிப்படுத்தி தனக்கென புதிய அடையாளத்தை உருவாக்க வாய்ப்புகள் கிடைக்கும். சில எதிர்பாராத செலவுகள் பணவரவில் ஏற்ற இறக்கத்தை ஏற்படுத்தலாம். நண்பர்கள் மூலம் சிறிய விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. காப்பீடு சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் கிடைக்கும். குடும்ப விவகாரங்களை நெருக்கமானவர்களிடம் பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. தந்தை வழி உறவினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் கவனத்துடன் ஈடுபடுவது சிறந்தது. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். குறிப்பாக இந்த சளி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். காரசாரமான உணவுகளை தவிர்ப்பது ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதிக சிந்தனை, அதே போல மன அழுத்தம் தலைவலிகளை ஏற்படுத்தலாம். எனவே அவற்றை குறைக்க முயற்சி செய்யுங்கள். ஒழுங்கான உணவு, அதே போல போதுமான ஓய்வை கடைபிடிப்பது அவசியம். இதன் மூலம் மன அமைதியையும் உடல் நலத்தையும் மேம்படுத்த முடியும். பெண்களை பொறுத்தவரையில் உடன் பிறந்தவர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது ஏற்பட்டாலும் உறவின் ஒற்றுமை குறையாது. மனதில் புதிய சிந்தனைகள், அதே போல ஆசைகள் உருவாகும். கிடைக்கும் சிறிய வருவாயை சிக்கனமாக சேமித்து பொருளாதாரத்தை மேம்படுத்த முயற்சிப்பீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும்போது கவனமாக இருக்கவும். ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்தவும். உடல் ஆரோக்கியத்தில் சில ஏற்ற இறக்கங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் மாணவர்களுக்கு பொழுதுபோக்கு தொடர்பான விடயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் எழுத்து, கட்டுரை போன்ற போட்டிகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். அவர்களின் செயல்பாடுகளில் வேகம் மற்றும் துரிதம் காணப்படும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பல துறைகள் சார்ந்த பயிற்சிகளில் ஆர்வத்துடன் பங்கெடுத்து திறமைகளை மேம்படுத்துவார்கள். கற்பித்தல் பணியில் இருக்கும் நபர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் மறைமுக திறமைகளை பயன்படுத்தி சாதகமான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். வாகனம் தொடர்பான பழுதுகள் அவ்வப்போது ஏற்பட்டு விரயங்களை உருவாக்கும். உல்லாச பயணங்களை பற்றிய சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு பணியில் திருப்தி மற்றும் உற்சாகத்தை உருவாக்கும். வழக்கு விடயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடமிருந்து மறைமுகமான ஆதரவு கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்தவரையில் வியாபாரிகளுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். மேலும் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய முயற்சிகள் முன்னேற்றமான வாய்ப்புகளை உருவாக்கும்.
வாடிக்கையாளர்களிடம் தேவையற்ற வாதங்களையும் கருத்துக்களையும் பகிர்வதை குறைத்துக் கொள்வது நல்லது. தொழில் நிமித்தமாக வெளியூர் பயண வாய்ப்புகள் கிடைக்கும். வர்த்தக பணிகளில் தகுந்த ஆலோசனைகளை பெற்று முடிவுகளை எடுப்பது நல்லது. சிலருக்கு அரசு சார்ந்த உதவிகளும் கிடைக்கலாம். அரசியல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்கும். மக்கள் மத்தியில் மதிப்பு அதிகரிக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் சாதுரியமான செயல்பாடுகள் மூலம் வெற்றி கொள்வீர்கள். வெளிவட்டாரங்களில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கட்சி பணிகளில் பொறுப்புகள் அதேபோல மதிப்புகள் மேம்படும். புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களது ஒத்துழைப்பும் உங்கள் மனதில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். திருவலஞ்சுழியில் இருக்கின்ற ஸ்வேத விநாயகரை பக்தியுடன் வழிபட்டால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றிகரமாக நடைபெறும். உங்களுக்கு தேவையான உதவியும் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் 2025ஆம் ஆண்டில் மீன ராசிக்கு பல நன்மைகள் அதே போல சவால்களும் எதிர்பார்க்கப்படுகின்றன. பொதுவாக கடின உழைப்பும் சிந்தனையும் உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவும். குடும்பம், ஆரோக்கியம் மற்றும் பணத்தில் நீங்கள் புதிய முன்னேற்றங்களை காணலாம். மேலும் மன அமைதி மற்றும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது முக்கியம். சரியான திட்டமிடல், தெளிவான செயல் மற்றும் நேர்மையான முயற்சிகள் மூலம் உங்களுடைய நோக்கங்களை அடைய முடியும். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக அமைய Lanka4 ஊடகம் சார்பாக வாழ்த்துக்கள்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.